Chutty Tales.
Cholapuram அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்த தம்பதிகள் தான் சுப்பையா, சுமித்ரா. இவங்க தான் சுப்பையா. இவங்க ரொம்ப நல்ல மனசு உள்ளவங்க. எப்படிப்பட்ட மனசுனா மற்றவங்களுக்கு உதவுற எண்ணம் உள்ளவங்க தான் சுப்பையா. ஒரு நாள் சுப்பையா அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க.
சுமித்ரா, தண்ணி எடுத்துட்டு வா.
இவங்க தான் சுமித்ரா, சுப்பையாவோட மனைவி. இவங்க நல்லவங்க தான். ஆனால் இவங்க பழக்கம் இவங்கள வேற மாதிரி காட்டும். இவங்க கஞ்சம், ஒரு பைசா கூட வீணா போகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க தான் சுமித்ரா.
நான் பூ கட்டிட்டு இருந்தேங்க. அத வச்சுட்டு உங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ளாடியும் பூ உதிர்ந்து கீழே விழுந்துருச்சுன்னா வீணா போயிருங்க. நான் பத்து ரூபாய்க்கு கொடுத்து இந்த பூவை வாங்கினேன். மீனா, தண்ணி எடுத்துட்டு வா.
இவங்க தான் சுப்பையா மற்றும் சுமிதாவோட ஒரே மகள் மீனா.
எதுக்கு மீனா மண் கப்புல எடுத்துட்டு வர? கீழே விழுந்தா என்ன ஆகுறது? இதோட விலை என்னன்னு உனக்கு தெரியுமா?
அப்ப எதுக்கு நீ அத வாங்கின? வாங்குற பொருளை பயன்படுத்தினால்தான் அந்த பொருளுக்கே அழகு.
இப்படிதான் சுமித்ரா எல்லா விஷயத்துலையுமே தன்னோட கஞ்சத்தனத்தை காட்டுவாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு விருந்தினர்கள் வராங்க.
ஐயோ, இதுங்க வேற வருதுங்க. இதுங்களுக்கு வேற இனி டீ எல்லாம் போட்டு கொடுக்கணுமே.
வாங்க மாமா, வாங்க அத்தை, உள்ள வாங்க.
என்ன சுப்பையா, அவன் மனைவி வாங்கன்னு கூட கூப்பிடாம ஏதோ யோசனையா இருக்கு.
சுமித்ரா, என்ன பண்ற? வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடு.
வாங்க மாமா, வாங்க அத்தை. உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு டீ போட்டுட்டு வரேன். ஒரு பேச்சுக்கு கேட்டா வேணான்னு சொல்ல மாட்டாங்களே.
சுமித்ரா வந்தவங்களுக்கு டீல ரொம்ப கம்மியாக சர்க்கரை போட்டு ஒரே ஒரு பிஸ்கட் தான் கொடுக்குறாங்க.
சக்கரை ரொம்ப போட்டா சுகர் வரும் மாமா, அதனால தான் கம்மியா போட்டேன். பிஸ்கட் மைதா மாவுல பண்றாங்க மாமா, உடம்புக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. அதனால தான் நான் ஒன்னே ஒன்னு கொடுத்தேன்.
இவங்க எதனால இப்படி பண்ணுறாங்கன்னு சுப்பையாக்கும் மீனாக்கும் மட்டும்தான் தெரியும். அதை நினச்சி ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க.
சரி, நாங்க போயிட்டு வரோம்.
போயிடுவாங்க அத்தை மாமா.
சுமித்ரா பண்ணதை பற்றி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க.
பாத்தியா லட்சுமி, சுமித்ராக்கு நம்ம மேல எவ்வளவு பாசம்னு. அதான் டீல சக்கரை கம்மியா போட்டு கொடுத்துச்சு.
பாசமும் இல்ல, பாயசமும் இல்ல. அவ ரொம்ப கஞ்சமாங்க. அதனாலதான் அவ கஞ்சதனத்தை நமக்கு போட்ட டீல காட்டுனா. அதான் இப்படியும் ஆளுங்க இருக்காங்க பாருங்களேன்.
என்ன லட்சுமி சொல்ற? ஒரு ஆளு இவ்ளோ கஞ்சமா இருப்பாங்களா? சரி சரி விடு, நம்ம எதுக்கு அந்த பிள்ளைய பத்தி பேசுவானே?
அவங்க போனோடனே சுப்பையா சுமித்ராக்கு அறிவுரை சொல்றாங்க.
ஏன் சுமிதா இப்படி பண்ற? இதுலனா உன் கஞ்சத்தனத்தை காட்டுவியா? வரவங்க நம்மள பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க?
ஆனா சுமித்ரா கேக்குற மாதிரியே இல்லை.
அதெல்லாம் எனக்கு தெரியும். நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. சர்க்கரை விக்கிற விலைக்கு அள்ளி போட சொல்றீங்களா என்னைய? இப்படியே வரவங்களுக்கு எல்லாம் நான் அள்ளி போட்டேனா நம்ம நடுத்தெருவுல தான் நிக்கணும். அதை விடுங்க, போய் காய்கறி வாங்கிட்டு வரீங்களா?
இல்ல இல்ல வேணாம். நீங்க ரொம்ப விலை அதிகமா கொடுத்து வாங்கிட்டு வருவீங்க. நானே போய் வாங்கிட்டு வரேன்.
இப்படி சொல்லிட்டு சுமித்ரா காய்கறி வாங்க போறாங்க.
ஐயோ, இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
ஐயா, காய்கறி விலை எவ்ளோ?
வாங்கம்மா. அரை கிலோ தக்காளி நாற்பது ரூபாய்மா.
என்னது, நாற்பது ரூபாயா? என்ன, தக்காளியை தங்கத்துல செதுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? எனக்கு அரை கிலோ வேணாம். எனக்கு பத்து ரூபாய்க்கு எவ்வளவு வருமோ அவ்வளவு மட்டும் தக்காளி கொடுங்க.
ஐயோ, பத்து ரூபாய்க்குனா வராதுமா.
அதெல்லாம் குடுக்கலாம். இப்ப என்ன, நீங்க குடுக்கறீங்களா இல்ல மத்த கடையில போய் கேட்கவா?
சரி இருங்க தரேன்.
ம், ரெண்டு தக்காளி இருக்கு. இது போதும், நம்ம ரெண்டு நாளைக்கு ஒட்டிடலாம் இதை வைத்து.
ஐயோ, இந்த அம்மா கூட இருக்கவங்க ரொம்ப பாவம்.
சுமித்ரா காய்கறி வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்கு நடந்து போறாங்க. அப்போ
ஆமா, நம்ம கிராமத்துல ஒரு ஹோட்டல் கூட கிடையாது. நம்ம கிராமத்துல தான் இப்படிப்பா. பக்கத்து கிராமத்துலனா மூணு நாலு ஹோட்டல் இருக்கு.
இதை கேட்ட சுமித்ராக்கு ஒரு யோசனை வருது.
அடடா, இந்த ஊர்ல இவங்க சொல்ற மாதிரி அவ்வளவா ஹோட்டல் இல்ல. நம்ம மட்டும் ஹோட்டல் வச்சோம் ஆகான்னு ஓடும். நம்ம நிறைய காசு சேமிச்சு வைக்கலாம்.
இத போய் சுமித்ரா சுப்பையா கிட்ட சொல்றாங்க.
என்னங்க, நம்ம ஹோட்டல் ஆரம்பிக்கலாமா? நம்ம ஊர்ல அவ்வளவா ஹோட்டல் இல்ல, அதனால நல்லா ஓடுங்க.
நல்ல யோசனை தான் சுமித்ரா. ஆனா நீ இதுல உன் கஞ்சத்தனத்தை காட்டக்கூடாது. அப்பதான் அந்த ஹோட்டல் நல்லா போகும்.
கஞ்சத்தனம் சொல்லாதீங்க, அது பேர் சேமிப்பு. சரி, நான் இதுல எல்லாம் காட்ட மாட்டேன். நம்ம ஆரம்பிக்கலாம், அதுக்கான வேலையை பாருங்க நீங்க.
ஒரு வாரம் கழிச்சு சுமித்ரா அவங்களோட ஹோட்டலை திறந்து வச்சாங்க. சுமித்ரா சாம்பாரை கூட எடை மிஷின்ல வச்சு அளந்து தான் கொடுத்தாங்க. கொஞ்சம் கூட அளவு கூடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊத்துங்கம்மா.
இல்லை ஐயா, எல்லாருக்கும் சமமான அளவுதான். உங்களுக்கு இன்னும் சாம்பார் சட்னி வேணும்னா ரெண்டு இட்லி இன்னும் வாங்கிக்கோங்க.
சாப்பாடு நல்லா இருக்கு, ஆனா சாம்பார் தான் பத்தல.
உங்களுக்கு சாம்பார் சட்னி நிறைய குடுத்தா நான் எங்கு போவேன்? தக்காளி வெங்காயம் விக்கிற விலைக்கு சாம்பார் சட்னி நிறைய கொடுக்க முடியாது ஐயா.
இதை கேட்ட மக்கள் சுமித்ராவை பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனா சுமித்ரா, கொஞ்சம் கூட கோவப்படாம எனக்கு சேமிப்பு தான் முக்கியம் அப்படின்னு தான் இருக்காங்க.
ஒரு ஆளே எப்படி எல்லாத்தையும் பண்ண முடியும்? ஒரு ஆளை பேசாமவே வேலைக்கு வச்சிடலாம்.
அதெல்லாம் வேணாங்க. வேலைக்கு ஆள் வச்சா அவங்களுக்கு வேற சம்பளம் குடுக்கணும்.
சும்மா இரு சுமித்ரா. எல்லா விஷயத்திலயும் உன் கஞ்சத்தனத்தை காட்டாதனா கண்டிப்பா வேலைக்கு ஆளை வைக்க தான் போறேன்.
நான் சொல்றதே நீங்க கேட்கேட்க மாட்டீங்க. என்னமோ பண்ணுங்க.
ஒரு நாள் சுமித்ராவோட ஹோட்டலுக்கு லலிதா அப்படிங்கிறவங்க வேலைக்கு வராங்க. லலிதா ரொம்ப நல்லவங்க, ரொம்ப இரக்க குணம் உள்ளவங்க தான் லலிதா.
இந்தாமா, ஒழுங்கா வேலை செய்வியா? நான் வேலைக்கு ஆள் வேணான்னு சொன்னேன், அவர் கேட்கவே மாட்டார். நீ மட்டும் ஒழுங்கா வேலை செய்யலனா நான் நிப்பாட்டிருவேன்.
அதெல்லாம் நல்லா பண்ணுவேன்மா. அம்மா, சாம்பார் ரொம்ப தண்ணியா இருக்குமா?
அதெல்லாம் பரவால்ல. சாம்பார் கெட்டியான பண்ணா கட்டுப்படியாகாது. தண்ணியாவே இருக்கட்டும். தண்ணியையும் மக்கள் ரசிச்சுதான் குடிப்பாங்க. அதனால இதையும் சாப்பிட்டுருவாங்க.
அம்மா, சாப்பாடு நல்லா இருந்தாதான்மா நிறைய பேர் வருவாங்க.
இல்ல லலிதா, நாம காசு சேர்க்கணும், அதுதான் பாக்கணும்.
சுமித்ரா இந்த அளவுக்கு கஞ்சமா இருக்கிறத பார்த்து லலிதா ரொம்ப வருத்தப்பட்டு தலை குனிறாங்க. இந்த காசு தான் சுமித்ராவோட உலகமே. இப்படியே சில நாட்கள் போகுது. வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்தாங்க. மக்கள் சுமித்ராவோட ஹோட்டலை பத்தி,
வாங்கப்பா, சுமித்ரா ஹோட்டல்ல சாப்பிட போவோம். ரொம்ப பசியா இருக்கு. ஐயோ! அங்கயா? அங்க வேணாம்ப்பா. அ அவங்க சாம்பார் குடுக்குறாங்களா, இல்ல தண்ணியில பருப்பு போட்டு குடுக்குறாங்களான்னு தெரியல. நல்லாவே இல்ல அங்க.
இதை கேட்டுட்டு இருந்த சுப்பையா வீட்டில் போய் சுமித்ரா கிட்ட பேசுறாங்க.
சுமித்ரா, ஏன் இப்படி பண்ண? நான் தான் உன்கிட்ட ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, இதுல கஞ்சத்தனத்தை காட்டாதன்னு.
நான் என்ன கஞ்சத்தனம் பண்ணேன்? நான் ஒரு கஞ்சத்தனமும் பண்ணல. வரவங்க வரட்டும், வராதவங்க போகட்டும்.
உனக்கு நான் சொன்னா புரியாது சுமித்ரா. நீ பட்டாதான் திருந்துவ.
இதை கேட்டும் சுமித்ரா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்லை. ஒரு நாள் லலிதா சுமித்ரா கிட்ட வந்து அவங்க பையனுக்கு புக்கு வாங்கணும்னு காசு கேட்குறாங்க.
அம்மா, ஒரு ஐநூறு ரூபாய் இருந்தா தாங்கம்மா கடனா. என் பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக புத்தகம், பேனா எல்லாம் வாங்கணும்.
ஐயையோ, என்கிட்ட காசு இல்ல லலிதா.
சுமித்ரா பணத்தை வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொன்னதை கேட்ட லலிதா
அப்படியா? சரிம்மா.
ரொம்ப வருத்தப்பட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்த சுப்பையா,
சுமித்ரா, ஏன் நீ இப்படி பண்ற? லலிதா அவங்க பையன் படிப்புக்கு தானே கேக்குறாங்க. அதுவும் கடனா கேக்குறாங்க. உனக்கு கொடுத்து உதவி பண்ண என்ன சுமித்ரா?
இதை கேட்ட சுமித்ரா,
நீங்க சும்மா இருங்க. இப்படி ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் கடன் கொடுத்தா நான் எப்ப காசு சேமிக்கிறது? உங்களுக்கு ஒன்னும் தெரியாது.
மறுநாள் சுப்பையா ஒரு வேலை விஷயமா வெளியூருக்கு போறாங்க.
சுமித்ரா, நான் ஒரு வேலை விஷயமா வெளியூர் வரைக்கும் போறேன். நாளைக்கு தான் வருவேன். பத்திரமா இருங்க ரெண்டு பேரும். நான் போயிட்டு வரேன்.
மீனாக்கு அப்போ ரொம்ப உடல்நிலை சரியில்லாம ஆகிருது. அப்போ அங்க லலிதா வராங்க.
அம்மா என்னம்மா?
மீனாக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கு லலிதா. காசு எங்க வெச்சேன்னு தெரியல லலிதா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இவளுக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கு லலிதா.
அப்படியா? இருங்கம்மா வரேன். இந்தாங்கம்மா, இதுல ஆயிரம் ரூபாய் இருக்கு, வச்சுக்கோங்க.
உனக்கேது லலிதா பணம்? நீயே என்கிட்ட கேட்டியே.
நான் காலையில உங்ககிட்ட பணம் கேட்டேன்லம்மா, உங்ககிட்ட இல்லன்னு சொல்லிட்டீங்க. அதனால நான் ஒரு ஆள்கிட்ட போய் கடன் வாங்கினேம்மா.
ரொம்ப நன்றி லலிதா. நான் உனக்கு உதவல, ஆனா இன்னைக்கு உன்னாலதான் என் பிள்ளை உயிர் புழைச்சிருக்கு. என்ன மன்னிச்சிரு லலிதா. நான் உன்கிட்ட காசு வச்சுக்கிட்டு இல்லன்னு சொன்னனாலதான் என்னமோ தெரியல என் பணமும் தொலைஞ்சு போச்சு. என்ன ரொம்ப மன்னிச்சிரு லலிதா.
அன்னையிலிருந்து சுமித்ரா தரமான உணவையும் ரொம்ப கம்மியான விலையிலையும் மக்களுக்கு உணவை வழங்குனாங்க.